ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம் அத்தியாயம் பத்து, சிந்தனையும் சிந்தித்தலும், Thought and Thinking. சிந்தனை என்றால் என்ன? சிந்தித்தல் என்றால் என்ன? இந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்வோமேயானால் நம்முடைய பிரச்சனைகளில் பெரும்பாலானவை முடிவுக்கு வந்துவிடும். வங்கி மேலாளர்களுக்கு மட்டுமேயான தனிப்பட்ட கூட்டம் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. தலைமை அதிகாரி ஒருவர் தலைமை தாங்கி உரையாற்றி கொண்டிருந்தார். கலந்து கொண்டிருந்த வங்கி மேலாளர் ஒருவரின் செல்போன் ஒலிக்க ஆரம்பித்தது. அந்த மேலாளரும் உடனடியாக செல்போனை நிறுத்தி வைத்து விட்டார். ஆனாலும் மூத்த அதிகாரி கோபம் கொண்டு, செல்போனை நிறுத்தி வைக்காமல் எவ்வாறு கூட்டத்தில் கலந்து கொள்ளலாம் என கேட்டு தண்டனை பணிமாற்றல் உத்தரவு ஒன்றை அவருக்கு வழங்கிவிட்டார். மாற்றப்பட்ட ஊர் அவருக்கு பிடித்திருந்தாலும் மாற்றப்பட்ட விதம் அந்த மேலாளருக்கு பிடிக்கவில்லை. மனக்குமறலுடன் இருந்து வந்த அவர் நான்கு நாட்களாக தூங்கவில்லை. இப்படி ஒரு சாதாரண பிரச்சனைக்கு எப்படி அவர் இப்படி ஒரு ப பணிமாற்றல் உத்தரவை வழங்கலாம்? அவரை விடக்கூடாது என்று அவருக்குள்ளே எண்ணி எண்ணி குமுறி கொண்டிருந்தார். தூக்கம் இல்லாமல் சிரமப்பட்ட அவர் ஆலோசனைக்கு வந்தார். நீங்கள் பாதிக்கப்பட்டதாக உணர்கிறீர்கள். அந்நிலையில் உங்களுக்கு இத்தகைய சிந்தனைகள் தோன்றுவது இயற்கைதான். அவை அவ்வாறு தான் ஏற்படும். அவற்றை நீங்கள் கொண்டு வந்திருக்கவில்லை. அவை தாமாகவே தோன்றியவை. தாமாக தோன்றிய அவை யாவும் சிந்தனை, தாட் ஆகும். அவை யாவும் தாமாக தோன்றி தாமாகவே மறைந்துவிடும். ஒவ்வொரு சிந்தனையின் ஆயுளும் வெறும் அரை வினாடி நேரம் மட்டுமே ஆகும். அப்படி தோன்றிய சிந்தனையின் மீது நாமாக ஏறி சவாரி செய்து அவர் இப்படி எவ்வாறு செய்யலாம், அவரை நாம் சும்மா விடக்கூடாது, அவரை நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நாமாக சிந்திக்க ஆரம்பித்து விடுகிறோம். இப்படி நாமாக வலிந்து சிந்திப்பது சிந்தித்தல், Thinking ஆகும். சிந்தனைகள் யாவும் பலவீனமானவை. அவை தாமாக தோன்றி வெளிப்பட்ட வினாடியிலேயே தாமாக மறைந்துவிடும். ஆனால் சிந்தித்தல் அனைத்தும் பலம் வாய்ந்தவை, மன அழுத்தங்களுக்கு காரணமானவை. அவை புதிய சிந்தனைகளையும் உருவாக்கி விடுகின்றன. சிந்தனை எவையும் நம் கைவசம் இல்லை. அவை தாமாக தோன்றி தாமாக மறைந்து விடுகின்றன. ஆனால் சிந்தித்தல் என்பது நம் கைவசமே உள்ளது. அதனை நாமாகத்தான் கொண்டு வந்துள்ளோம். அதனால் அதனை நாமாகவே கைவிட்டால் மட்டும்தான் அது நம்மை விட்டு போகும். நாமாக முயன்று சிந்திப்பதை மட்டும் விட்டுவிட்டால் போதும், மனோரீதியான நமது பிரச்சனைகள் யாவும் முடிவுக்கு வந்துவிடும். இவ்வாறு அவருக்கு ஆலோசனை வழங்கவும் அவரது பிரச்சனை தீர்வு பெற்றது.
சிந்தனை என்பதற்கும் சிந்தித்தல் என்பதற்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிந்தனையை சீரமைக்க தேவையில்லை. அவை தாமாகவே தோன்றி தாமாகவே மறைந்துவிடும். ஒருவேளை அந்த பணிமாற்றல் உத்தரவை எதிர்த்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை ஏதாவது செயல் ரீதியாக மேற்கொள்ள வேண்டியது இருந்தால் மட்டுமே சிந்தித்தல் தேவைப்படும். அந்நிலையில் சிந்தித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் இந்த மேலாளருக்கு அத்தகைய தேவை எதுவும் இல்லை. ஆனாலும் தேவையில்லாமல் சிந்தித்தலை அதிகப்படுத்தியதன் காரணமாக அவருடைய பிரச்சனை சிக்கலாகி இருந்திருக்கிறது. அவர் ஓர் இளம் பெண் இளைஞர் ஒருவருடன் நட்புடன் பழகி வந்தார். அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவு செய்திருந்தார்கள். ஆனால் அந்த இளைஞர் இந்த பெண்ணை விட்டுவிட்டு இன்னும் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு விட்டார். இதனால் அந்த இளம்பெண் தன்னுடைய வாழ்க்கையை முடிந்து போய்விட்டது என கலங்கி தவித்தார். நிம்மதியின்றி தவித்த அவர் நம்முடைய ஆலோசனைக்கு வந்தார். அவருக்கும் சிந்தனை என்றால் என்ன, சிந்தித்தல் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளும்படி கூறப்பட்டது. அம்மா, நீங்கள் இருவரும் நண்பர்கள் மட்டுமே, நீங்கள் கணவன் மனைவி அல்ல. ஆகவே உங்களுக்கு சட்டப்பூர்வமான பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. அவர் எவரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். அதுபோல் நீங்களும் எவரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனாலும் கூட உங்களுடைய நிலையில் எவர் இருந்தாலும் அவர் இதனை ஒரு துரோகச் செயலாகத்தான் கருதுவார். மனவேதனை ஏற்படத்தான் செய்யும். அது சம்பந்தமான சிந்தனைகள் அடுக்கடுக்காக வரத்தான் செய்யும். அதுதான் இயற்கை. ஆனால் தாமாக ஏற்பட்ட அந்த சிந்தனைகள் மீது நீங்களாக ஏறி சவாரி செய்து அவனை நாம் விடக்கூடாது, அவனை நாம் ஏதாவது செய்ய வேண்டும், எப்படி அவன் இவ்வாறு நடந்து கொள்ளலாம் என்று நீங்களாக சிந்திப்பீர்களேயானால் அது சிந்தித்தல் ஆகும். உங்களுடைய வேதனைக்கு காரணம் உங்களுடைய சிந்தனைகள் அல்ல, உங்களுடைய சிந்தித்தல் மட்டுமே உங்களுடைய வேதனைகள் அனைத்துக்கும் காரணம். சட்டப்பூர்வமான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சிந்தித்துத்தான் ஆக வேண்டும். சிந்தித்தால் மட்டுமே செயல்பட முடியும். ஆனால் இங்கு அந்த வாய்ப்பு எதுவும் உங்களுக்கு இல்லை. ஆகவே உங்களை பொறுத்த அளவில் இது முடிந்து போன செயல். முடிந்து போன செயல் சம்பந்தமாக செய்வதற்கு எதுவுமே இல்லை. அதனால் சிந்திப்பதற்கு எதுவுமே இல்லை. ஆனாலும் சிந்தனை நமது கட்டுப்பாட்டில் இல்லாத காரணத்தினால் அது அதுவாகத்தான் வரும். அதுவாக வந்த சிந்தனைகள் யாவும் அதுவாகவே போய்விடும். இங்கு நீங்களாக செய்வதற்கு எதுவுமே இல்லை. நீங்களாகவே சிந்திக்கும் உங்களது சிந்தித்தலை மட்டும் நிறுத்திக் கொள்வது ஒன்றே போதும். இவ்வாறு அந்த பெண்ணுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. நமது ஆலோசனை அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை. ஆனாலும் நாம் கூறியதை ஏற்றுக்கொள்வதை தவிர அவருக்கு வேறு வழியும் தெரியவில்லை. மனவேதனையோடு தான் அவர் விடைபெற்று சென்றார். மறுநாள் காலையில் அவர் நம்மை தொலைபேசியில் தொடர்பு கொண்டார்.
அவருக்கு இன்னும் ஆலோசனை தேவைப்படுகிறதோ என்று எண்ணியவாறு அவரிடம் என்ன அம்மா என்று கேட்டோம். அதற்கு அவர், ஐயா, நான் பாதிக்கப்பட்டது என்னவோ உண்மைதான். ஆனாலும் கூட இன்று காலையில் எழுந்தது முதல் என்னுடைய மனது ஒரே ஆனந்தமாகவும் பரவசமாகவும் இருக்கிறது. வேதனையான சூழ்நிலையில் இருக்கும் எனக்கு இத்தகைய ஆனந்த பரவச உணர்வு எப்படி வந்தது என்றே எனக்கு தெரியவில்லை. நான் ஒரே ஆனந்தமாக இருக்கிறேன் என்று கூறினார். இங்கு அவருக்கு என்ன நிகழ்ந்தது? மனவேதனையினால் இறுகி போயிருந்த அவர் அது சம்பந்தமாக எதுவுமே செய்யாமல் சும்மா இருந்து விட்டார். அந்நிலையில் அவரது மனம் தாமாக இயங்க ஆரம்பித்து விட்டது. தாமாக இயங்கும் மனம் ஓர் ஆறாக மாறி ஓடிவிட்டது. அப்படி அது ஆறாக ஓடும் பொழுது நமது மன இறுக்கங்களையும் அது அடித்து சென்றுவிடும். அந்நிலையில் இத்தகைய பரவச உணர்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது.